1979ஆம் ஆண்டு வரை இஸ்ரேலும் ஈரானும் நட்பு நாடுகளாகவே இருந்து வந்தன. ஈரானில் நடந்த இஸ்லாமிய புரட்சிக்கு பின் அமைந்த இஸ்லாமிய அரசு இஸ்ரேல் என்ற நாடு இருப்பதையே அங்கீகரிக்கவில்லை. எனவே இஸ்ரேலையும் யூத நாடு உருவாக காரணமான அமெரிக்காவையும் எதிர்ப்பதையே அரசின் முக்கிய கொள்கையாக ஈரான் வைத்துள்ளது. மேலும் லெபனானில் ஹிஸ்புல்லா, காசாவில் ஹமாஸ் மற்றும் ஏமனில் ஹவுதி உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகளை உருவாக்கி இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈரான் ஈடுபட்டு வந்தது. இதனாலேயே ஈரானை தனது இருப்புக்கான அச்சுறுத்தலாக இஸ்ரேல் பார்க்கிறது. 2023ஆம் வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 1200க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டனர். 200க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் மக்களை பிணைய கைதிகளாக ஹமாஸ் பயங்கரவாதிகள் சிறைபிடித்தனர். தொடர்ந்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஹூதி பயங்கரவாதிகளை குறிவைத்து இஸ்ரேல் வேட்டையாடியது. இந்நிலையில் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதை தொடர்ந்து ஈரானின் ராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. ஈரானும் தீவிர பதிலடி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஈரானில் உள்ள ராணுவ மற்றும் அணுசக்தி நிலையங்களை தாக்க அமெரிக்காவின் தயாரிப்பான F-15, F-16 மற்றும் F-35 அதிநவீன போர் விமானங்களை பயன்படுத்தி வருகிறது இஸ்ரேல். இந்நிலையில் இஸ்ரேலின் 2 F-35 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன என்றும் இஸ்ரேல் ஏவிய பல ட்ரோன்களும் இடைமறித்து அழிக்கப்பட்டுள்ளன என்றும் இஸ்ரேல் விமானப்படையின் பெண் விமானி ஒருவர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்தியாவுக்கான ஈரான் தூதரகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறது. ஈரானுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட்ட எந்த போர் விமானமும் சுட்டு வீழ்த்தப்படவில்லை என்று திட்டவட்டமாக இஸ்ரேல் மறுத்திருக்கிறது. இன்றைய உலகில் மிகவும் வலிமையான எதிரி நாட்டின் ரேடார்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு தெரியாமல் மறைந்து சென்று தாக்கும் திறன் கொண்ட விமானங்களில் F-35 முதன்மையானதாகும். இந்த போர் விமானத்தை வானில் தாக்கி அழிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்க விமானப்படையின் F-117A night hack stealth போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. 1999இல் யுகோஸ்லாவியா உள்நாட்டு போரின் போது இது நடந்தது. ரஷ்யாவிலிருந்து பிரிந்து சென்ற யுகோஸ்லாவியாவின் வானத்தில் அமெரிக்க விமானப்படையின் முதல் ஸ்டெல்த் போர் விமானம் F-117A night hack ரோந்து சென்றது. பெல்கிரேடு அருகே பறந்து கொண்டிருந்த போது யுகோஸ்லாவிய இராணுவத்தின் லெப்டினன்ட் கர்னல் சோல்டன் டானியின் தலைமையிலான பிரிவு அந்த போர் விமானத்தை கண்டறிந்தது. லெப்டினன்ட் கர்னல் டானி ஒவ்வொரு முறையும் 20 வினாடிகள் என்று தனது ரேடார்களை 3 முறை இயக்கி போர் விமானத்தின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தினார். உடனடியாக அமெரிக்க ஸ்டெல்த் போர் விமானத்தை குறிவைத்து ஏவுகணைகளை செலுத்தினார் லெப்டினன்ட் கர்னல் டோர்கி அனிசிக். பிறகு மீட்கப்பட்ட அமெரிக்க விமானி லெப்டினன்ட் கர்னல் ஜெல்கோ S-125 ஏவுகணைகள் தன்னை நோக்கி பாய்ந்து வருவதை கண்டதாகவும், முதல் ஏவுகணையில் தப்பிய போதும் இரண்டாவது ஏவுகணை F-117A போர் விமானத்தை தாக்கியதாகவும் தெரிவித்திருந்தார். F-117A போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதை அதே நேரத்தில் போஸ்னியா வானில் பறந்து கொண்டிருந்த நேட்டோ படையின் போயிங் KC-135 strato டேங்கரும் உறுதி செய்திருக்கிறது. இது நடந்து ஒரு மாதத்திற்குள் இன்னொரு F-117A போர் விமானம் யுகோஸ்லோவிய வான் பாதுகாப்பு ஏவுகணையால் தாக்கப்பட்டது. அதன் பிறகு 2008ஆம் ஆண்டிலிருந்து F-117A ரக விமானங்கள் அமெரிக்க விமானப்படையிலிருந்து ஓய்வு பெற்றது. இப்போது அமெரிக்காவின் ஐந்தாம் தலைமுறை F-35 stealth போர் விமானங்களை ஈரான் சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் உண்மையென்றால் அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும்.